ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம idlykadai படத்தோட சின்ன ஒரு update ஒன்று வெளியே வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். மறக்காமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம idlykadai படம் வந்து அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அக்டோபர் 1ஆம் தேதி தான் வந்து ஆக்சுவலாக அந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த படத்தில் வந்து இன்னும் ஒரே ஒரு சாங் மட்டும் பெண்டிங் இருக்குது அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. அண்ட் அந்த சாங் எடுக்கிறதுக்கு நம்ம தனுஷ் சார் வந்து கொஞ்சம் இப்போ பிஸியாக இருக்கிறதுனால அந்த சாங்கை வந்து தள்ளிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த படத்தில் வந்து இன்னும் ஒரு சில ஆர்டிஸ்டோட டேட்ஸ் வந்து கிடைக்கல, அது இன்னும் எடுத்து முடிக்கணும் அப்படின்னு வந்து தகவல் வந்திருக்கு. ஸோ கடைசி ஒரே ஒரு சாங் மட்டும் எடுத்து முடிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த படம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ இட்லி கடையை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.